மகாராஜா காப்பாத்துக்க யாராவது ஓடி வந்து என்ன காப்பாத்துக்க ஐயோ வேண்டாம் என்ன விட்டு சொன்னா கேளு மகாராஜா எப்படியாவது என்ன காப்பாத்துக்க மகாராஜா குருஜி என்ன காணலையே குருதேவா குருஜி பண்டிதனை ராமகிருஷ்ணா எனக்கு கவலையா இருக்க குருதேவர் தேவர் எங்க தெரியலையே மகாராஜா ராத்திரில இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம் ஆச்சாரியார ஒரு இடம் விடாம அலசி தேடி பார்த்துட்டோம் ஆனா அந்த புலியவர் எங்க இழுத்துட்டு போயிருக்கும் தெரியலையே ஐயோ வேண்டாம் என்ன விட்டு காப்பாத்துக்க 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 ஐயோ துரத்திட்டு மணி எப்படி அந்த மனுஷனை திங்கிற புலிய பிடிக்கிறதுக்கு நம்ம குருஜியை பயன்படுத்தி கேட்டாங்களோ அதே மாதிரி இந்த சௌதாமணியை பயன்படுத்தி நம்ம குருஜியை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம்ல ஏன்னா சௌதாமணி பேரை கெட்டா அந்த நரகத்துல இருந்து கூட நடந்தே அந்த கேள்வ வந்துருவாங்க அமைதியாயிருட்டா குருஜிய தேடலா காப்பாத்துங்க காப்பாத்துங்க யாராவது என்ன காப்பாத்துங்க மகாராஜா காப்பாத்துங்க மகாராஜா குருதேவர் உயிரோட தான் இருக்காரு குருதேவா சௌதாமணி பேரை சும்மாதான் சொன்னா அதுக்குள்ள இந்த கேள்வ வந்துட்டா பாத்தியா காப்பாத்துங்க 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 மகாராஜா குருவா ராஜா என்னோட என்னோட உயிரை காப்பாத்துக்க அந்த துரத்திட்டு வரா மகாராஜா காப்பாத்துக்கா யாரு குருதேவா உங்க பின்னாடி யாருமே இல்லையே மகாராஜா என்னோட திறமையால இவனை நான் பிடிச்சிட்டேன் இவன் தான் அந்த துஷ்ட ஆத்மா புலியாவும் காட்டுவாசியாவும் இவன்தான் தான் உருமாறிக்கிட்டு இருக்கான் அற்புதம் குருதேவா அற்புதம் மிகப்பெரிய சாகசம் செஞ்சிருக்கிறீங்க நீங்க எனக்கு மட்டும் இல்ல இந்த பரிப்பட்டி மக்களுக்கே பெரிய உதவி பண்ணிருக்கீங்க குருஜி நீங்க பெரிய அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கீங்க நம்ம பொழப்ப ஓடணும் இல்ல வீரர்களே இவனை கைது பண்ணுங்க மகாராஜா வாழ்க ஆச்சாரியரே உங்களை பார்த்தது சந்தோஷமா இருக்கு நான் ரொம்ப கவலைப்பட்டேன் கடைசியில் அந்த துஷ்ட பிராணி ம் மந்திரியாரே ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை பிடிச்சிருக்கேன் நீங்களே நான் தான் வேற யாரு நான் ஆரம்பத்திலே அவனை சிறப்புடிக்க நினைச்சேன் ஆனா முடியல

மகாராஜா இல்ல மகாராஜா நாம் அப்படி பண்ண கூடாது ஏன் பண்டித ராமகிருஷ்ணா செய்ய கூடாது முதல்ல நாம எல்லாரும் இவன் எப்படி பொளியா மாறுறாங்க அதுக்கப்புறம் தான் இவனுக்கு தண்டனை கொடுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும் இத பாரு பண்டித ராமகிருஷ்ணா நீ ஏன் இவனுக்கு ஆதரவா பேசுற அதனால உனக்கென்ன லாபம் குருதேவா எனக்கு இதுல எந்த லாபமும் இல்ல ஆனா மகாராஜா ஒருவேளை இவன் மனுஷ உருவத்தில இருந்து புலியா மாறும் போது நாம இவனுக்கு தண்டனை கொடுத்தோம்னா இவன் தான் நரமாமிச சாப்பிடுற பிராணிங்கிறத மக்கள் நம்புவாங்க அதோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும் பண்டித ராமகிருஷ்ணா நீ இப்ப என்னதான் சொல்ல வர உனக்கு என்ன தோணுது நான் அதிக பிரசங்கா நான் சொன்னதுல உனக்கு நம்பிக்கை வரலையா நான் என்னோட உயிரை பணையமா வச்சு இவனை பிடிச்சிருக்கேன் உங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கேன் நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல குருதேவா அந்த லக்கனாவுக்கும் கிராமத்து மக்களுக்கும் இந்த சந்தேகம் போயிடுச்சுன்னா எல்லாருக்கும் நிம்மதி நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அது மட்டும் இல்லாம ஒரு மனுஷன் புரியா மாறக்கூடிய அந்த அற்புதமான காட்சியையும் நம்ம எல்லாரும் பார்க்குற வாய்ப்பு கிடைக்கும் அதை தவற விட்டுற வேணாமே மகாராஜா எனக்கு என்னமோ பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயம் உண்மைன்னு தோணுது நாம இந்த காட்டுவாசி புலி மாதிரி உருமாறுறத பாக்கணும்னு தோணுது ஒருவேளை அவன் மட்டும் உருமாறலன்னா அப்ப நீங்க எல்லாரும் என்ன சொல்லுவீங்க அதுக்கு வாய்ப்பே இல்ல மகாராஜா குருதேவர் அந்த அற்புதமான காட்சி அவர் கண்ணாலேயே பாத்திருக்காரு என்ன குருவே வாஸ்தவம் தானே பார்த்தேன் பார்த்தேன் என் கண்ணால பார்த்த மகாராஜா பாத்தேங்கிறாரு அப்ப சரி இந்த காட்டுவாசிக்கு வாசிக்கு புலியா உருமாறதுக்கு நான் ஒரு அவகாசம் கொடுக்கிறேன் எப்ப இவன் உரு மாறுறானோ அப்ப நான் இவனை வதம் பண்றேன் அதுக்கப்புறமா நாம் எல்லாரும் விஜய நகரத்துக்கு போயிடலாம் மந்திரியாரே மகாராஜா நீங்க இந்த நற்செய்தியை சீக்கிரமா கொண்டு போய் லக்கண்ணாவோட கிராம மக்கள்கிட்ட எப்படியாவது சேர்த்துருங்க அப்படியே அவங்களையும் இங்க வர சொல்லுங்க அப்புறம் இன்னொரு விஷயம் இந்த கொடிய மிருகத்தை சிறை பிடிச்சிருக்கோன்னு சொல்லுங்க இவன் மட்டும் புலியா உரு மாறினானா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் முன்னாடி நானே இவனோட உயிரை பறிக்கிறேன் புத்திரோ மகாராஜா

நீங்க அவனுக்கு மோட்சம் கொடுங்க அவங்க கிட்ட போய் மந்திரத்தை சொல்லுங்க உடனே அவன் புலியோட உருவத்துக்கு மாறிடுவான்ல அப்புறம் உங்க பாதத்துல வந்து விழுந்துருவான் சுவாமி என்ன கொடுமை இது நீ என்னோட உயிரை எடுக்க கூடாதுன்னு முடிவோட இருக்கியா நான் உங்களை பத்தி சொல்லல அவனை பத்தி சொன்ன நீ அத பத்தி எல்லாம் கவலையே படாத நான் தான் அவனை பாக்குறேன்ல மோட்சம் கிடைச்சிரும் இந்த காட்டுவாசி எப்போ ஒரு மாதிரி பொலியா மாறுவான்னு தெரியல ரொம்ப நேரமா வெளிய காத்துட்டு எனக்கு இப்ப தூக்கம் தூக்கமா வருது இந்த காட்டுவாசி எப்போ புலி மாதிரி உருமாறுவான்னு அவனை தவிர வேற யாருக்கும் தெரியாது நாம அது வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டியதுதான்

வரணுமாலா சொல்லுங்க சுவாமி இவன் இங்க இருக்கான் சத்தம் அங்க இருந்து வருது புகை வாசனை வருது எங்க தீப்பிடிச்சிருக்க

யோசிக்கவே இல்ல என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா இந்த மன்னிப்பெல்லாம் நீங்க அப்புறமா கேளுங்க இப்போ முதல்ல சீக்கிரமா அந்த புளிய அதாவது அந்த நெருப்ப அணைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க இல்லனா இந்த மொத்த காடுமே எரிஞ்சு மகாராஜா என்கூட வாங்க வீரர்களே பொடிங்க புலி மாட்டிக்கிச்சு மகாராஜா ஆனா மகாராஜா என்னையவன் தன்னை புலியா உரு மாத்தலையே மாத்திட்டான் குருதேவா எப்போ மாறினா ஆனா உங்க கவனத்தை இங்க இல்ல அதோ அங்க வைங்க என்ன இது பண்டித ராமகிருஷ்ணா உனக்கு எல்லாமே விளையாட்டா போச்சா இவன் வாச்சே கொஞ்சம் அவகாசம் கொடுங்க குருதேவா இப்பவே எல்லாத்தையும் புரிய வைக்கிறேனே அவங்களை விடுவீங்க மகாராஜா எங்களை நீங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல புலி பிடிப்பட்டதா தகவல் வந்துச்சு அதனால தான் நாங்க அங்க வந்தோம் ஆனா எங்களை பிடிச்சி வச்சிருக்கீங்க நாங்க என்ன மிருகங்களா அதனால இதல ரெண்டு பேருக்கு கால் அடிபட்டுருக்கு மகாராஜா மகாராஜா நீங்க எந்த புலிய தேடி இங்க வந்தீங்களோ அது இந்த புலிதான் அப்புறம் எங்க கிளையபுரத்தை உண்டாக்குனது கூட இவருடைய வேலைதான் என்ன பேசுறீங்க பண்டிதரே நாங்க ஏற்கனவே அந்த புலியால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பண்டித ராமகிருஷ்ணா இவங்க எல்லாரும் அப்பாவி கிராமத்து ஜனங்க இவங்க கிட்ட போய் நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க எதை வச்சு நீ இவர் தான் புலின்னு சொல்ற

ஆமா மகாராஜா இந்த அதிசயம் நிகழ்ந்தது அன்னைக்கு ராத்திரி நீங்க புளிய பார்த்த உடனேயே அம்பு செலுத்தினப்போ நான் அம்பு விட்டதுனால பண்டிதர் ராமகிருஷ்ணா நீ என்ன சொல்ல வரையோ கொஞ்சம் புரியிற மாதிரி சொன்னா எங்களுக்கும் புரிய வரும் சரிங்க மகாராஜா மகாராஜா அன்னைக்கு நீங்க பானம் மீதப்போ அது புளியை தாக்கி காயம் பட்டிருக்குமே அந்த இடத்துக்கு போனேன் அந்த புளியோட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அங்க போனேன் நல்லா கூர்ந்து கவனிச்சதுல அங்க அறுபட்டு போன ஒரு மனுஷனுடைய கால் கட்ட விரல் கிடைச்சது மகாராஜா அப்படி ஆனத்துக்கு காரணம் அன்னைக்கு நீங்க எய்த அம்பு தான் அதால ரத்தமும் செந்தி இருந்துச்சு நீங்க அம்பு எய்தது அந்த புலிய கொல்றதுக்காக ஆனா அங்க கிடைச்சதுன்னு மனுஷனுடைய கால் விரல் வெட்டுப்பட்ட அந்த விரல் கண்டிப்பா இவங்கள ஒருத்தரோடதா தான் இருக்கணும் முதல்ல நானும் பயந்துட்டேன் மகாராஜா மத்தவங்க சொல்ற மாதிரி ஒரு புலியால மனுஷ ரூபத்துக்கு மாற நானே முடியும் அதுக்கப்புறம் நான் ராஜ நர்த்தகி சௌதாமணி தேவியார் தங்கியிருந்த இடத்துக்கு போனேன் அப்பவே எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு மகாராஜா அது ஒண்ணு நரமாசம் சாப்பிடுற புலி இல்ல அப்புறம் இன்னைக்கு குருதேவர் மூலமா இந்த காட்டுவாசியை பிடிச்சதுக்கு அப்புறம் நான் சந்தேகப்பட்டது தெளிவாயிடுச்சு இவன் ஒண்ணு கொடூர மிருகம் இல்ல ஒருவேளை அது உண்மையா இருந்தா எப்படி நம்ம குருதேவரால அவ்வளவு சுலபமா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்க முடியும் சொல்லுங்க நீ நீ இப்ப என்னதான் சொல்ல வர பண்டித ராமகிருஷ்ணா உனக்கு என்னோட மந்திர சக்தி எப்படிப்பட்டதுன்னு தெரியாதா தெரியும் குரு தேவா நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா இப்படிப்பட்ட ஒரு ராட்சசன் கிட்டே தப்பிச்சு வர்றது ஒண்ணும் அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல நீங்க மந்திரங்களை சொல்றதுக்கு கூட அவன் அவகாசம் கொடுத்துருக்க மாட்டானே இங்க பிடிச்சது என்னவோ உண்மைதான் ஆனா அது மனுஷனாச்சே ராத்திரில இருந்து விடியற வரைக்கும் உங்க பக்கத்திலே தான் இருந்திருக்கான் ஆனா உங்களுக்கு எதுவுமே செய்யலையே மகாராஜா நான் சந்தேகப்பட்டது சரிதான் எப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்னா என் அம்மா அந்த காட்டுவாசியை பார்த்தப்போ நாங்க அவனை கூடாரத்துக்குள்ள கூட்டிட்டு போனோம் அப்ப நீ சொல்ல வராது உங்க தாயாருக்கும் அந்த காட்டுவாசிக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடந்தது பேச்சுவார்த்தை மட்டும் இல்ல அரசே இந்த காட்டுவாசி என் அம்மாவுக்கு ஒரு நல்ல நண்பனாவே ஆயிட்டான் தினமும் காலையில கூடாரத்துக்கு வெளியில அம்மாவுக்காக பழங்களை வச்சுட்டு போனான் இவ்வளவு பழங்களா இந்த இடத்துல யார் வச்சுட்டு போனது அம்மா இந்த பழங்களை யார் வச்சுட்டு போனது இதெல்லாம் தான் அதாவது அம்மாக்காக மகாராஜா அம்மா என்ன சொன்னாங்க நாங்க இரவு வேளையில தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஒரு முறை அவங்க மட்டும் காட்டுவாசிய பாத்திருக்காங்க மகாராஜா இந்த காட்டுவாசி நரமாமிசம் சாப்பிடுறவன் இல்ல இவனும் நம்மள மாதிரியே ஒரு சாதாரண மனுஷன் மட்டும்தான் ஆனா இவன் இந்த காட்டுக்குள்ள எப்படி வந்தாங்கிற ரகசியத்துக்கு நம்ம பதில் தேடியே ஆகணும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் மணிப்பட்டி கிராமத்துக்கு போயிருந்தேன் அந்த கிராமத்து மக்கள் சில பேர் கிட்ட பேசினதுல என்ன தெரிஞ்சதுன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு முன்னாடி கிராமத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் இதே வனத்துல தொலைஞ்சு போயிட்டான் அவன் வீட்டுக்கு திரும்ப வரவே இல்லை இந்த காட்டுவாசி தான் தொலைஞ்சு போன அந்த சின்ன பையன் மகாராஜா சொல்றத பார்த்தா இங்க இருக்கிற அந்த ஆதிவாசி மாமிசம் சாப்பிடுறவன் இல்ல ஆமா மகாராஜா மகாராஜா நான் கிராமத்துக்குள்ள போனப்போ எனக்கு இன்னொரு ரகசியமும் தெரிஞ்சது இங்க நடக்கிறது எல்லாமே ஒரு சூழ்ச்சி பெரிய சதி விளையுது இங்க புலியும் இல்ல நரமாமிசம் சாப்பிடுற மிருகமும் இல்ல ஆனா மக்கள் மனசுல பயம் மட்டும் இருக்கு இந்த கிராமத்தை சுத்தி எந்த பகுதியிலயும் புலி நடமாட்டமும் இல்லங்கிறது நான் தெரிஞ்சுகிட்டேன் மகாராஜா அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது மனுஷ ரூபத்திலிருந்து புலியா அந்த காட்டுவாசி நிச்சயமா இங்க வருவாங்கிற சந்தேகம் எனக்கு இருந்தது அது இப்போ உண்மை ஆயிடுச்சு இந்த காட்டுவாசியாலதான் இவங்களுடைய மொத்த சதித்திட்டமும் தோத்து போயிடுச்சு இங்க இருந்த எல்லாருமே காட்டுவாசி புளியா மாறக்கூடிய அந்த அற்புத காட்சிய பார்க்க அவளோட காத்துக்கிட்டு இருந்தோம் அப்ப இவங்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனா அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தபடி நீங்க இவங்களை இங்க வர சொல்லி கட்டளை இட்டு இருந்தீங்க ஆனா இவங்க வரவே இல்லையே ஏன்னா சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த காட்டுவாசியை கொல்லணுங்கிறது தான் திட்டமே வாங்க நாம இங்கிருந்து போயிடலாம்